இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி ஒரு செல்லும் துரா செய்ய நம்முடைய பிரச்சனைகளை முன்வைக்கும் போது எடுத்து வைக்கும் போது நம்முடைய கவலைகளை நீக்கும் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் எந்த திறப்பி திறப்பி சென்றாலும் எந்த எந்த மருத்துவ நபரிடத்திலே சென்றாலும் மனநல ஆலோசனிடத்திலே சென்றாலும் நீங்க அல்லா நம்மை சீர்படுத்துவானா கடைசியாக ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் இதை செய்யுங்கள் கவலையை செய்தது அபுமாமில் தன் மகளுக்கு கவலையில் வந்தவருக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு அசுலுல்லா சொல்லிக் கொடுத்தது அழகி வசலம் சொன்னார்கள் இறைவனுக்கு மிக விருப்பமான செயல் கவலையில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் உங்களால் ஒரு கவலையில் கடலில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் இருக்கிறார் அல்லாஹவை செய்தார்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் அதன் மூலமாக யாரோ இன்னொருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்தும் உலக வாழ்வு இயல்பானது மிக லேசானது இன்றோ நாளையோ முடிந்துவிடும் ஆனால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்கு முன்னால் இறைவனை சந்திப்பதற்கு கவலை கொள்ளாதீர்கள்